அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியில் பிறந்த நாள் நிகழ்ச்சி.
காலமாக பணிகள் பல சமுதாயத்தில் என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லி அதுக்கப்புறமா வந்து கொரோனா வந்துச்சு.
டாக்டர் வெண்ணெய் ஏ.
கொரோனா காலகட்டத்தில் எவ்வளவு பெரிய தலைவர்கள்லாம் இருந்தார்கள், அவர்கள் எல்லாம் என்ன பயந்தார்கள், மாசம் மட்டும் போடுகல, வீட்டு உள்ளிருந்து வெளியே வராத தலைவர்கள்.
ரவி வழக்கறிஞர் மாநில தலைவர் அவர்கள் முன்னிலையில் மாநில பொருளாளருக்கு பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது.
ஆனால் நமது தலைவர் அப்படி இல்லை. அதாவது இந்த அலுவலகம் வந்து
PV. செந்தில்முருகன் வழக்கறிஞர் மாநில பொருளாளர் அவர்கள்.
அது மேலே இருக்கின்ற போது தன் தோழர்களை அழைத்து கொண்டு நம்முடைய உறவினர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறார்களோ, பாதிக்கப்பட்டார்களோ அவர்களெல்லாம் சென்று மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அவருக்கெல்லாம் எவ்வாறு பணிவிடை செய்ய வேண்டும் என்கின்ற கட்டளையிட்ட காரணத்தினாலே அவர்கள் நிழலாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய பொருளாளர் அவர்கள் அந்த இடத்துல வந்து பேக்கிங், அவர் எவ்வளோ பெரிய ஒரு இவர் என்று நம்ம ஆள் சொன்னார்.
திரு பூங்கா மோகன் அவர்கள் மாநில செயலாளர் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார்.
அதாவது என்ன என்று குறிப்பிட்டார். அவர் வந்து ஒரு அதாவது ஒரு செயலை செய்யணும்னு சொன்னால் ரொம்ப பிரமாதமாக செய்வார். அவர் ஆரம்பத்தில் இருக்கும்போது வந்து பிரியாணியெல்லாம் அவர் வந்து போட்டு ரெடி பண்ணி இரவெல்லாம் தூங்காமல், அதாவது வாணிபத்தின் மூலமாக அந்த வணிகத்தின் மூலமாக தொழிலதிபர் என்கின்ற ஒரு உயர்ந்த பதவியை அவர் அடைந்தார். அது மட்டுமல்ல, ஹைகோர்ட்டில் வழக்கு இன்றைக்கு நான் பார்த்து மிகவும் சந்தோஷப்பட்ட விஷயம் என்று சொன்னால், எனது தலைவர் அவர்களுக்கு கவிபாட தெரியும் என்பதை நான் இன்றைக்கு புரிந்து கொண்டேன். மிக அழகாக தூய தமிழிலே, எனக்கு கூட அந்த தமிழுடைய உச்சரிப்பு நான் பல முறை படித்து படித்து பார்க்குறேன், சில வார்த்தைகள்லாம் வாயில் நுழையவே முடியல. அவைகளெல்லாம் அந்த வார்த்தை இலக்கணத்திலே எங்கெல்லாம் இருந்ததோ அதை எப்படி கொண்டு வந்து சேர்த்தார் என்பதை அவர் கவி பாடியதிலே நான் கண்டு இன்றைக்கு மிக மகிழ்ச்சி அடைந்தேன். என் தலைவனுக்கு கவி கூட பாட தெரியும் என்பதை இன்றைக்கு பொருளாளர் அவர்களுக்கு தன்னுடைய கவி பாடியிருக்கிறார் என்று சொன்னால், நான் குறைந்தது இங்கு வருகை இருந்திருக்கிறேன் என்று சொன்னால், முதல் முதலாக பொருளாளருடைய அதாவது பிறந்த தினம் அன்னைக்கு தான் நான் உள்ளுக்குள்ள நுழையிறேன். நான் யார் என்பது இங்கு தெரியாது. எனக்கு ஒருத்தர் தொலைபேசியிலே சொன்னார்கள், சமுதாயத்திலே பணி செய்யக்கூடிய ஒரு சமுதாய அமைப்பு இருக்கிறது, நீ சென்று பார் என்று சொன்னார்கள். நான் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கிறேன். ஒரு அடையாள கண்டுள்ள தலைவர் அவர்கள் என்னை கூப்பிட்டு நீ யார் என்று கேட்கிறார்கள். நான் என்னை பற்றி ஏதோ நான் சொல்கிறேன். அப்பதான் வந்து நம்முடைய பொருளாளர் எனக்கு தெரியவே தெரியாது. அன்றைக்கு என்னை பேச சொன்னார்கள். நான் ஒன்றுமே இல்லை, அவர் முகத்தை பார்த்து தான் இன்னைக்கு அருவி போல கொட்டுது பார் கவி. அன்னைக்கு எனக்கு கவி கொட்டல. என்னுடைய பேச்சு திறமை ஏன் என்று சொன்னால், அவர் புன்னகை மன்னன். அவருடைய முகத்தை பாருங்க, அவர் வந்து புறஞ்சொல் பேசாதவர். இன்றைக்கு இந்த கழகத்துடைய நான் சொன்ன பாருங்க, கொரோனா பீரியட்ல உட்காந்து அரிசி பருப்பு யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்முடைய தோழர்கள்லாம் வந்து கொரோனா பீரியட்ல அவ்வளவு சேவைகளை நம்முடைய அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி அதாவது இது பண்ணி செய்தது என்று சொன்னால் அதிலும் ஒரு மூல காரணம் நம்முடைய பொருளாளர் அவர்கள். நம்முடைய பொருளாளர் அவர்களை சொல்ல போனோம் என்று சொன்னால் எவ்வளோ வார்த்தைகளை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இங்கு வருகின்றவர்களெல்லாம் அரவணைத்து இன்முகத்தோடு அவரை பற்றி நான் உள்ளே உட்கார்ந்து இருக்கும்போது நான் பேசினேன். எனக்கெல்லாம் சும்மா வாய்க்கு வந்து வடை சொல்கிற மாதிரி எனக்கு தமிழ்நாடு அரசியல் தான் தெரியும்.
கூட சர்வீஸ் பண்ணு, கூட சர்வீஸ் பண்ணுங்க. டீ
ஏதோ இந்த தலைவர் அந்த தலைவர் பேசணும். ஆனால் நம்ம பொருளாளர் அவர்கள் என்று சொன்னால் அவர் வெளிநாட்டில் இருக்கிற பெரிய பெரிய அறிஞர்கள் எவ்வளோ புத்தகத்தை பார்த்து அவர் பேசுகிற வார்த்தைகளை பார்த்து எனக்கு அப்படியே திகைத்து போச்சு.
டீ கொடுங்க.
அவ்வளவு ஒரு அறிவு நான் மிக்கவர். அதை நான் கண்டேன் என்று சொன்னால் ஆர்ப்பாட்டத்திலே நமது தலைவர் அவர்கள் இங்கு இல்லை, நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துங்கள், நான் தூரத்திலிருந்து பார்க்கிறேன், நான் இல்லாமல் ஆர்ப்பாட்டம் எப்படி நீங்கள் நடத்துகிறேன் என்பதை பார்க்கின்ற போது இங்கே உட்காந்து சரவணெல்லாம் கூப்பிட்டு வந்து அதுக்கு வேண்டிய அந்த பேனர்லாம் ஒட்டி இதை இவ்வாறு இவ்வாறு அமைக்க வேண்டும் அப்படின்னு அவரே கோதால இறங்கி மேலே உட்காரல, ஐயா கீழே தான் உட்காந்துருந்தார். உட்காந்து அதெல்லாம் ஒட்டி கரெக்டாக அதை செட்டப்பில் செய்து அத்தனை பேரும் அங்கே வந்து நான் கூட ஒரு நிகழ்ச்சி வழி நடத்தணுமா முன்ன போய் நின்றேன். ஆனால் அத்தனை பேரையும் ரவுண்டு கட்டி வெள்ளை வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு அந்த நிகழ்ச்சியை முன்ன வந்து நிற்காம பின்னால் எல்லாரையும் பேக்ரவுண்டில் செயல்படுத்திய ஒரே ஒரு பொருளாளர் என்று சொன்னால் அது நமது பொருளாளர்.